Hi friends, இந்த வீடியோல 1993ல வெள்ளி விழா கண்ட சூப்பர் ஹிட் திரைப்படங்களை பற்றி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதா வெள்ளி விழா காணும் திரைப்படம் வால்டர் வெற்றிவேல். இந்த படத்தை பி வாசு இயக்கியிருப்பார். ஜனவரி 14 1993 பொங்கல் அன்று இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல சத்யராஜுக்கு ஜோடியா சுகன்யா நடிச்சிருப்பாங்க. கூடவே ரஞ்சிதா, விஜயகுமார், நாசர், கவுண்டமணி, காந்திமதின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. சத்யராஜுக்கு தம்பி கதாபாத்திரத்துல மோகன்ராஜ் நடிச்சிருப்பார். அவர்தான் இந்த படத்துல மெயின் ஆன்டகனிஸ்டா கலக்கி இருப்பார். தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற மெகா ஹிட் பிளாக்பஸ்டர் மூவியா அமைஞ்சது. நேர்மையான போலீஸ் ஆபீசரா சத்யராஜ் நடிச்சிருப்பாரு. கவுண்டமணி காமெடி வேற லெவல்ல கலக்கியிருப்பாரு. 250 நாட்களுக்கு மேல தியேட்டர்ல வெற்றிகரமா ஓடுச்சு. மிகப்பெரிய வெள்ளி விழா மெகா ஹிட் திரைப்படம்னா அது வால்டர் வெற்றிவேல். 1993ல முதல் வெள்ளி விழா மூவியா இந்த படம் அமைஞ்சுது. ரெண்டாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம்னா அது எஜமான். பிப்ரவரி 18 1993ல இந்த படம் ஆர்.வி. உதயகுமார் இயக்கியிருப்பார். இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பார். இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஜோடியா மீனா நடிச்சிருப்பாங்க. கூடவே ஐஸ்வர்யா, நெப்போலியன், விஜயகுமார், கவுண்டமணி, செந்தில், எம்.என். நம்பியார்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல வர அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். சின்ன கவுண்டர் சாயல்ல எஜமான் படம் இருக்கும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆர்.வி. உதயகுமார் கிட்ட சின்ன கவுண்டர் படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆனதுனால இந்த மாதிரி கதையில ஒரு படம் வேணும்னு கேட்டாராம். எஜமான் ஹிட் மூவி தான், ஆனா சின்ன கவுண்டர் அளவுக்கு இல்ல. வானவராயனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் வல்லவராயனா நெப்போலியனும் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. வைத்தீஸ்வரியா மீனா நடிச்சிருப்பாங்க. வைத்தீஸ்வரி எனக்கு தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் நெப்போலியனுக்கும் போட்டி வேற லெவல்ல இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வசூல் கட்டுச்சு. அது மட்டும் இல்லாத பிளாக்பஸ்டர் வெள்ளி விழா திரைப்படமாவும் அமைஞ்சுது. மூணாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம் அரண்மனை கிளி. ஏப்ரல் 16 1993 புத்தாண்டுக்கு 2 நாட்களுக்கு பிறகு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட தயாரிப்பாளர், இயக்குனர், கதை, திரைக்கதை, ஹீரோ அனைத்துமே நம்ம ராஜ்கிரண் தான். இசைஞானி இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைச்சிருப்பார். பாடல்கள் அனைத்தும் சூப்பர் டூப்பர் ஹிட். ராஜ்கிரண் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஸ்டோரியை இந்த படத்துல கொடுத்திருப்பார். கிராம பின்னணியில ரகடான கேரக்டர்ல ராஜ்கிரண் நடிச்சிருப்பார். மக்களிடையே நல்ல விமர்சனம் பெற்று மிகப்பெரிய மெகா ஹிட் மூவியா அமைஞ்சுது. இந்த படம் ராஜ்கிரனுக்கு நல்ல வசூலையும் கூட்டி கொடுத்துச்சு.
நாலாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம் ஜென்டில்மேன். ஜூலை 30, 1993 ரிலீஸ் ஆச்சு. ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சிருப்பார். பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய ஹிட். சங்கர் டைரக்ட் பண்ண முதல் மூவி ஜென்டில்மேன். இந்த படத்துல action king Arjun, Madhubala, Senthil, Goundamani, Subashree, M N Nambiar, Vineeth, Charan ராஜ்னு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. இது ஒரு பெரிய பட்ஜெட் மூவி. படம் ரிலீஸ் ஆகும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் வரல. அதனால கேடி குஞ்சுமோன் அவர்கள் தான் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி 2-3 நாட்கள் பெரிய லெவல்ல ஓடல. அதற்கு பிறகு நிறைய மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. நிறைய திரையரங்குகள்ல இந்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. மக்கள் படத்தை பார்த்து நல்ல விமர்சனம் கொடுத்ததுனால கூட்டம் கூட்டமா மக்கள் பார்த்து ரசிச்சாங்க. சங்கர் இந்த படத்துல வேற லெவல்ல ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரி கொடுத்திருப்பாரு. 100ல இருந்து 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா மெகா ஹிட் திரைப்படமா அமைஞ்சுது. நல்ல வசூலையும் ஜென்டில்மேன் படம் குவிச்சுது. 1993ல நம்பர் 1 வசூல் குவிச்ச படம் ஜென்டில்மேன். ஐந்தாவதா வெள்ளி விழா காணும் திரைப்படம் கிழக்கு சீமையிலே. 1993 தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. பாரதி ராஜாவோட அருமையான படம். அண்ணன் தங்கச்சி கான்செப்ட்ல இந்த படத்துல செம்மையா செஞ்சிருப்பாரு. கிராம பின்னணியில உருவான அருமையான படம். நெப்போலியனுக்கு ஜோடியா ராதிகா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பாண்டியன், விக்னேஷ், வைகை புயல் வடிவேல்னு ஒரு குரூப்பே சப்போர்ட்டிங் கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. கடைசி வெள்ளி விழா மூவியா கிழக்கு சீமையிலே படம் தான் அமைஞ்சது. 1993ல மொத்தமா 5 படங்கள் தான் வெள்ளி விழா திரைப்படமா அமைஞ்சது. ஆனா 1993ல நிறைய சூப்பர் ஹிட் படங்கள் கொடுத்தாங்க. அந்த சூப்பர் ஹிட் படங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பொன்னுமணி 125 நாட்கள் ஓடுச்சு. உழைப்பாளி 125 நாட்கள் ஓடுச்சு. ஏழை சாதி 125 நாட்கள் ஓடுச்சு. செந்தூர பாண்டி 125 நாட்கள் ஓடுச்சு. தாலாட்டு 125 நாட்கள் ஓடுச்சு. 100 நாட்கள் ஓடின திரைப்படங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். கலைஞன் 100 நாட்கள் ஓடுச்சு. மகராசன் 100 நாட்கள் ஓடுச்சு. கோயில் காளை 100 நாட்கள் ஓடுச்சு. கோகுலம் 100 நாட்கள் ஓடுச்சு. பிரதாப் 100 நாட்கள் ஓடுச்சு. ரோஜாவை கில்லாதே 100 நாட்கள் ஓடுச்சு. உழவன் 100 நாட்கள் ஓடுச்சு. உத்தமராசா 100 நாட்கள் ஓடுச்சு. நான் பேச நினைப்பதெல்லாம் 100 நாட்கள் ஓடுச்சு. பொறந்த வீடா புகுந்த வீடா 100 நாட்கள் ஓடுச்சு. ஜமீன் 100 நாட்கள் ஓடுச்சு. கட்டபொம்மன் 100 நாட்கள் ஓடுச்சு. கிளிப்பேச்சு கேட்கவா 100 நாட்கள் ஓடுச்சு. எங்க முதலாளி 100 நாட்கள் ஓடுச்சு. ஜாதி மல்லி 100 நாட்கள் ஓடுச்சு.
சின்ன மாப்பிள்ளை 100 நாட்கள் ஓடுச்சு. உள்ளே வெளியே 100 நாட்கள் ஓடுச்சு. திருடா திருடி 100 நாட்கள் ஓடுச்சு. 1993ஆம் வருடம் வெளிவந்த அனைத்து படங்களையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஏதாவது படங்களை விட்டு இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி.